வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு, அளவீடு மற்றும் நிலைத்தன்மை என்ற 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் பயிற்சி வினாக்களுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. 1. கூற்று: மேம்பாடு வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. ஆமாம், இது சரிதான். காரணம்: மக்கள் அதிக வருவாய், சிறந்த கல்வி, உடல் நலம் மற்றும் ஊட்டச்சத்து, குறைந்த வறுமை பெறுவார்கள். கொடுக்கப்பட்ட காரணமும் சரிதான். எதை நாம் விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். 2. மனித வளம் என்னும் சொல் குறிப்பிடுவது. சரியான விடை ஒட்டுமொத்த மக்களின் திறமை. 3. நாடுகளுக்கு இடையேயான மேம்பாட்டை ஒப்பிட அவர்களின் மிக முக்கிய பண்புகளில் ஒன்றாக கருதப்படுவது. சரியான விடை வருமானம். 4. தேசிய வருமானத்தின் உண்மை மதிப்பீடாக இவை கருதப்படுகிறது. எவை கருதப்படுகிறது? நிகர தேசிய உற்பத்தி கருதப்படுகிறது. 5. டேஷ் வருவாயை தலா வருமானம் என்றும் அழைக்கிறோம். விடை சராசரி வருவாயை தலா வருமானம் என்றும் அழைக்கிறோம். 6. ஜி-8 நாடுகளின் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று. இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற ஆப்ஷன்ல இந்தியா ஜி-8 நாடுகளின் கூட்டமைப்பில் இல்லை. சரியான விடை இந்தியா. ஜி-8 நாடுகள்ல எந்த 8 நாடுகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாதான் இதற்கான விடையை நாம கரெக்டா எழுத முடியும். எந்தெந்த நாடுகள் இருக்கு? பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி, ஜப்பான், அமெரிக்க ஐக்கிய நாடுகள், பிரிட்டன், கனடா, ரஷ்யா. இந்த 8 நாடுகளும் ஜி-8 நாடுகளின் கூட்டமைப்புல இருக்கு. ஆக கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல இந்தியா சரியான விடை. ஏன்னா இந்தியா ஜி-8 நாடுகளின் கூட்டமைப்பில் உறுப்பு நாடாக இல்லை. அடுத்த கேள்வி 7. சார்க் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று. சரியான விடை சீனா. சார்க் கூட்டமைப்புல எந்தெந்த உறுப்பு நாடுகள் இருக்குன்னு நமக்கு தெரியணுமே. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை, நேபாளம், மாலத்தீவு, பூட்டான், ஆப்கானிஸ்தான். இந்த நாடுகள் எல்லாமே சார்க் கூட்டமைப்பில் உறுப்பு நாடுகளாக உள்ளன. அடுத்தது 8வது கேள்வி. கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? நிகர தேசிய உற்பத்தி என்பது தேசிய உற்பத்தி அளவின் உண்மை மதிப்பீடாக கருதப்படுகிறது. ஆமாம், இந்த கூற்று சரிதான். காரணம், இது தேசிய வருமானம் என்று அழைக்கப்படுகிறது. கொடுக்கப்பட்ட காரணமும் சரிதான். இதற்கு நாம் எதனை விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம்.
அடுத்தது 9 கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? எந்த ஒரு நாட்டின் மேம்பாட்டிற்கும் மனித வளம் அத்தியாவசியமாக இருக்கிறது. ஆமாம், இந்த கூற்று சரிதான். காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? கல்வி மற்றும் மக்கள் நலத்தில் முதலீடு செய்வதன் விளைவாக அவர்களின் எதிர்காலத்தில் அதிக அளவு பலன் கிடைக்கும். கொடுக்கப்பட்ட காரணம் சரிதான். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது 10, மனிதவள மேம்பாட்டு குறியீடு கணக்கில் பின்வரும் எந்த பரிமாணத்தை எடுத்துக்கொள்ளவில்லை? விடை பாலினம். உடல் நலத்தை எடுத்துக்குது, கல்வியை எடுத்துக்குது, வருமானத்தையும் எடுத்துக்குது. ஆனா பாலினத்தை எடுத்துக்கொள்வதில்லை. இதற்கான விடை உங்களுக்கு எங்க இருக்குன்னா 304வது பக்கத்துல மனிதவள மேம்பாட்டு குறியீட்டெண் என்றால் என்ன, இப்படி ஒரு தலைப்பு இருக்கா, கீழே படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கா, அங்க பாருங்க. பாலினம் மட்டும் தரப்படவில்லை, ஆயுட்காலம்னு கொடுத்திருக்காங்க. இதை நாம உடல் நலம்னு எடுத்துக்கலாம். அடுத்தது கல்வியை பத்தி கொடுத்திருக்காங்க, வருமானத்தை பத்தியும் கொடுத்திருக்காங்க. ஆக கொடுக்கப்படாத ஒன்று பாலினம். அடுத்தது 11வது கேள்வி. பின்வரும் எம்மாநிலத்தின் கல்வியறிவு தேசிய கல்வியறிவு விகிதத்தை காட்டிலும் அதிகமாக உள்ளது? சரியான விடை தமிழ்நாடு. இந்த விடை உங்களுக்கு 305வது பக்கத்துல ஒரு அட்டவணையில கொடுத்திருக்காங்க பாருங்க. 74.04 விட அதிகமாக இருக்கிற மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற ஆப்ஷன்ல தமிழ்நாடு என்பது சரியான விடை. கேரளா, குஜராத், கர்நாடகா எல்லாமே அதிகமாக தான் இருக்கு. ஆனா அந்த ஆப்ஷன்லாம் இங்க தரப்படலை இல்லையா? ஆக தமிழ்நாட்டை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம். அடுத்தது 12, பாலின விகிதம் என்பது இ ஆப்ஷன் இருக்கு பாருங்க. 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் என்ற விகிதம், இது சரியான விடை. அடுத்தது 13, பரம்பரை ரீதியான சமத்துவம் எந்த நடைமுறையில் உறுதி செய்யப்படுகிறது? சரியான விடை நிலையான மேம்பாடு. அடுத்தது 14, பொருந்தாத ஒன்றை கண்டறி. சூரிய ஆற்றல், காற்றாற்றல், காகிதம், இயற்கை வாயு. இதில் பொருந்தாத ஒன்று காகிதம். காகிதம் என்பது ஒரு பொருள், ஆனா மற்றவை எல்லாம் ஆற்றல் மூலங்கள், ஆற்றலை கொடுக்கக்கூடியவைகள். சூரிய ஆற்றல், காற்றாற்றல், இயற்கை வாயு இது எல்லாமே இயற்கை வளங்கள். ஆனா காகிதம் என்பது ஒரு பொருள் இல்லையா? அதனால் காகிதத்தை பொருந்தாத ஒன்றாக தேர்ந்தெடுக்கலாம். அடுத்தது 15, இந்தியாவில் அதிகபட்ச சூரிய ஆற்றலை உற்பத்தி செய்யும் மாநிலம்? சரியான விடை தமிழ்நாடு. 16, பல ஆண்டுகளின் உபயோகத்திற்கு பிறகு தீர்ந்து போகும் வளம். சரியான விடை புதுப்பிக்க இயலாத வளம். 17, அனல் மின் நிலையம் அதிக அளவிலான டேஷ் வெளியிடுவதால் சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுவதால் சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது.
அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. 1. எந்த ஒரு நாட்டின் பொருளாதார மேம்பாடும் டேஷ் என்று அறியப்படும். விடை, எந்த ஒரு நாட்டின் பொருளாதார மேம்பாடும் பொருளாதார முன்னேற்றம் என்று அறியப்படும். 2. மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் தலைமையகம் டேஷ். விடை, மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் தலைமையகம் புதுடெல்லி. குறிப்பிட்டு சொல்லணும்னா சாஸ்திரி பவன். சாஸ்திரி பவன் இருக்கிற இடம் புதுடெல்லி. சரியா? 3. இந்தியாவில் அதிக கல்வி அறிவு பெற்றுள்ள மாநிலம் டேஷ். இந்தியாவில் அதிக கல்வி அறிவு பெற்றுள்ள மாநிலம் கேரளா. 94% பெற்றிருக்கு இல்லையா? 4. உலகளவில் மனிதவள மேம்பாட்டு அறிக்கையை தயாரித்து வெளியிடுகின்ற நிறுவனம் டேஷ். விடை, உலகளவில் மனிதவள மேம்பாட்டு அறிக்கையை தயாரித்து வெளியிடுகின்ற நிறுவனம் ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்டம், UNDP, United Nation Development Programme. 5. நிலத்தடி நீர் என்பது டேஷ் வளங்களின் ஓர் எடுத்துக்காட்டாகும். விடை, நிலத்தடி நீர் என்பது புதுப்பிக்கத்தக்க வளங்களின் ஓர் எடுத்துக்காட்டாகும். 6. அன் அன்சர்டைன் குளோரி என்ற புத்தகத்தை எழுதியவர் டேஷ். விடை, அன் அன்சர்டைன் குளோரி என்ற புத்தகத்தை எழுதியவர் அமர்த்தியா சென். அடுத்தது பொருத்துக. மேம்பாடு இதனை தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதியோடு பொருத்தலாம். மனித வளம் இதனை கல்வியோடு பொருத்தலாம். சூரிய சக்தி இதனை புதுப்பிக்கத்தக்க வளங்களோடு பொருத்தலாம். 1972 இதனை வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டத்தோடு பொருத்தலாம். அடுத்தது கீழ்கண்ட வினாக்களுக்கு குறுகிய விடையளி. 1. மேம்பாடு என்பதற்கு நீங்கள் என்ன பொருள் கொள்கிறீர்கள்? மேம்பாடுன்னா முன்னேற்றம். முன்னேற்றத்தை தான் நாம மேம்பாடுன்னு சொல்றோம். எப்படி எழுதலாம்? மேம்பாடு என்பதற்கு நான் முன்னேற்றம் என்று பொருள் கொள்கிறேன். இதை எழுதிட்டு 302வது பக்கத்துல பாடத்தின் முதல் பத்திக்கு வரணும். என்ன தரப்பட்டிருக்கு? நாம் பரவலாக மேம்பாடு என்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறோம். இது ஒரு குறிப்பிட்ட துறையின் அல்லது ஒரு குறிப்பிட்ட நபரின் மேம்பாட்டை குறிக்கிறது கொடுத்திருக்காங்களா? இதை எடுத்து எழுதிக்கலாம். அதாவது மேம்பாட்டை குறிக்கிறது அப்படின்னா முன்னேற்றத்தை குறிக்கிறது, இப்படி பொருள் கொள்ளணும். சரியா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, பொருளாதார மேம்பாட்டின் குறியீடுகள் என்ன? பொருளாதார மேம்பாட்டின் குறியீடுகள் மொத்தம் 4. 303வது பக்கத்துக்கு வாங்க. அங்க ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. 1. நிகர நாட்டு உற்பத்தி NNP கொடுத்திருக்காங்களா? அடுத்தது 2 தனிநபர் வருமானம் PCI. அடுத்தது 3 வாங்கும் திறன் சமநிலை PPP. அடுத்தது 4 மனிதவள மேம்பாட்டு குறியீடு HDI ஆகியவை பொருளாதார முன்னேற்றத்தின் முதன்மையான குறியீடுகளாகும். இந்த பத்தியை அப்படியே எடுத்து எழுதலாம். மொத்தம் 4 இருக்கு. 1 2 3 4 போட்டு வரிசைப்படுத்தியும் எழுதலாம். 3. ஒரு நாட்டின் வளர்ச்சியை பிற நாடுகளுடன் ஒப்பிடுவதற்கு நிகர நாட்டு உற்பத்தி பயனுள்ள அளவீடாக கருதப்படாதது ஏன்?
இதற்கான விடையை நான் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக உற்பத்தியை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. எதை வச்சு தான் கம்பேர் பண்ணுவாங்கன்னா வருமானத்தை வச்சு தான் கம்பேர் பண்ணுவாங்க. அதிலும் குறிப்பா தனிநபர் வருமானத்தை கன்சிடர் பண்றாங்க. எப்படி எழுதலாம்? நிகர நாட்டு உற்பத்தி தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவாக கருதப்படுகிறது. ஒரு நாட்டை பொறுத்த வரைக்கும் அது உண்மையான அளவாக கருதப்படுகிறது. அந்த ஆங்கிள் நீங்க யோசிக்கணும், சரியா? நிகர நாட்டு உற்பத்தி தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவாக கருதப்படுகிறது. இதுவே நாட்டு வருமானம் என்றும் அறியப்படுகிறது. ஆனால் தனிநபர் வருமான உயர்வே உண்மையான உற்பத்தி உயர்வு ஆகும். ஒரு நாட்டின் வளர்ச்சியை பிற நாடுகளுடன் ஒப்பிடுவதற்கு தனிநபர் வருமானம் மிக முக்கியமான காரணியாகும். அதிக தனிநபர் வருமானம் கொண்ட நாடுகள் குறைவான தனிநபர் வருமானம் கொண்ட நாடுகளை விட அதிக வளர்ச்சி அடைந்துள்ளன. எனவேதான் ஒரு நாட்டின் வளர்ச்சியை பிற நாடுகளுடன் ஒப்பிடுவதற்கு நிகர நாட்டு உற்பத்தி பயனுள்ள அளவீடாக கருதப்படாமல் தனிநபர் வருமானம் மட்டுமே கருதப்படுகிறது. இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு நாட்டை மற்ற நாடோடு கம்பேர் பண்ணி பார்க்கணும்னா ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு நிகர நாட்டு உற்பத்தியை அவங்க எடுத்துக்கிறது இல்ல. எதை எடுத்துக்கிறாங்கன்னா வருமானத்தை தான் எடுத்துக்கிறாங்க, சரியா? அடுத்தது நான்காவது கேள்வி, எந்த ஒரு நாட்டினுடைய முதன்மை வளமாக மனித வளம் கருதப்படுவது ஏன்? 304வது பக்கத்துல மனித வள மேம்பாடு குறியீடுன்னு ஒரு தலைப்பு இருக்கா? இங்க காமிச்சிருக்கோம் பாருங்க. எந்த ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கும் மனித வளங்கள் அவசியமாகும். உற்பத்தி துறையில் பயன்படுத்தக்கூடிய மனித வளங்களை கொண்டிருக்கும் மக்களையே மனித வளம் என்ற சொல் குறிக்கிறது. அதாவது உற்பத்தி துறையில யார் யாரெல்லாம் பங்கெடுக்கிறாங்களோ அவங்கள மட்டும்தான் இந்த மனித வளங்கிற சொல் குறிக்குது, சரியா? அடுத்து கண்டினியூ பண்ணி எழுதுங்க. எது வரைக்கும்னா, மனிதவள மேம்பாடு என்பது மனிதனின் உடல் திறன், மனத்திறன் மற்றும் சுகாதார திறன்களை கல்வி, மருத்துவம் மற்றும் பயிற்சியின் மூலம் மேம்படுத்துவதாகும். எனவே மனித வளத்தில் கல்வி மற்றும் உடல் நலத்தில் செய்யப்படும் முதலீடு எதிர்காலத்தில் உயர்ந்த வருமானத்தை அளிக்கலாம். இது வரைக்கும் எழுதுங்க, சரியா? அடுத்தது ஐந்தாவது கேள்வி, பின்வருவனவற்றை விரிவாக்கம் செய்க. 1 PPP, 2 HDI. எப்படி எழுதலாம்? PPPனா பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி, தமிழ்ல சொல்லணும்னா வாங்கும் திறன் சமநிலை. அடுத்தது HDI. HDIனா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், தமிழ்ல சொல்லணும்னா மனிதவள மேம்பாட்டு குறியீடு. அடுத்தது ஆறாவது கேள்வி, பின்வருவனவற்றை விரிவாக்கம் செய்க. NNP PCI. NNPனா என்னன்னா நெட் நேஷனல் ப்ராடக்ட், தமிழ்ல சொல்லணும்னா நிகர நாட்டு உற்பத்தி. அடுத்தது PCI. PCIனா பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம். அடுத்தது ஏழாவது கேள்வி, சூரிய சக்தி என்றால் என்ன?
305வது பக்கத்துல கடைசி பேராகிராஃப் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. இந்தியாவில் சூரிய சக்தின்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற முதல் 4 வரியை எழுதலாம். சூரிய சக்தி என்பது சூரிய ஒளி மூலம் மின்சக்தியை நேரடியாக சூரிய ஒளியின் மின்னழுத்த செல்கள் மூலம் உற்பத்தி செய்து பயன்படுத்துவதாகும் இருக்கா, இதை எடுத்து எழுதுங்க. அடுத்தது கீழ்கண்ட வினாக்களுக்கு விரிவான விடையளி. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? நிலையான மேம்பாட்டிற்கான கொள்கைகளை பற்றி விவரி. 305வது பக்கத்துக்கு வரணும். அங்க கீழே பாத்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க, நிலையான மேம்பாட்டிற்கான கொள்கைகள் இப்படி தலைப்பு இருக்கா, அதுக்கு கீழே என்ன இருக்கு? மரபுசாரா வளங்களை பயன்படுத்துதல் இருக்கு இல்லையா, அங்கிருந்து ஆரம்பிக்கணும். அதை எழுதிட்டு அதுக்கப்புறமா இந்தியாவில் சூரிய சக்தின்னு இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃபை எழுதணும். அது எது வரைக்கும் எழுதணும்னா அடுத்த பக்கத்துல மின்திறன் 1697 மெகாவாட் ஆகும் இப்படி முடியுது இல்லையா, அது வரைக்கும் இதற்கான விடையை எழுதணும். சரியா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் சுற்றுச்சூழல் கொள்கைகளை பற்றி விளக்கமாக விவரிக்கவும். 306வது பக்கத்துல சூரிய மின் தகடு அமைப்புன்னு ஒரு படம் இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே பாருங்க, இந்தியாவில் சுற்றுச்சூழல் கொள்கைகள் இந்த மாதிரி தலைப்பு இருக்கா, அங்கிருந்து ஆரம்பிக்கணும். அந்த முதல் பத்தியை எழுதிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது பத்தி மேல பாருங்க, இந்தியா குறைந்த வளங்களுடன் பொருளாதார மேம்பாட்டை அடைய இப்படி ஆரம்பமாகுதா, அந்த பத்தியையும் எழுதணும். அதுக்கும் கீழே இந்தியாவின் உச்ச நீதிமன்றம் தனது தீர்ப்புகள் இப்படி ஒரு பத்தி இருக்கா, அந்த பத்தி எழுதணும். அடுத்த பேராகிராஃப் இருக்கு பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் பிரிவு, அந்த பேராகிராஃபையும் எழுதணும். கடைசியா பாருங்க, நாட்டின் பொருளாதார மேம்பாடே வாழ்க்கை தரத்தை நிர்ணயம் செய்கிறது இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அந்த பத்தி கீழே முடிகிற வரைக்கும் எழுதணும். எப்படின்னா இந்தியாவின் சுற்றுச்சூழல் கொள்கைகள் ஆகும் இப்படி முடியுது இல்லையா, அது வரைக்கும் எழுதணும். அடுத்தது மூன்றாவது கேள்வி, புதுப்பிக்கத்தக்க வளங்கள் மற்றும் புதுப்பிக்கத்தகாத வளங்கள் வேறுபடுத்துக. 305வது பக்கத்துக்கு வாங்க. அங்க பாருங்க, அந்த படங்களுக்கு கீழே இருக்கு பாருங்க, புதுப்பிக்கத்தக்க வளங்கள் புதுப்பிக்க இயலாத வளங்கள்னு டேப்லெட் காலம் இருக்கு இல்லையா, 3 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே எடுத்து எழுதலாம். அடுத்தது 4 கடைசி கேள்வி, ஏதேனும் 5 சுற்றுச்சூழல் சட்டங்களையும் அவற்றின் செயல்களையும் விவரி. 306வது பக்கத்துல இந்தியாவில் சுற்றுச்சூழல் சட்டங்கள்னு ஒரு டேப்லெட் காலம் இருக்கு பாருங்க, ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. 6 சட்டங்கள் இருக்கு, ஒவ்வொரு சட்டத்துக்கு நேரா அதனுடைய செயல்பாடும் தரப்பட்டிருக்கு. நம்ம கிட்ட 5 தான் கேட்டிருக்காங்க, ஏதாவது 5 படிச்சு நீங்க எழுதலாம். மாணவர்களே, இன்று நாம் மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு, அளவீடு மற்றும் நிலைத்தன்மை பாடத்தில் கொடுக்கப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.